<laughs> சம்போ சிவசம்போ, ஏகம் என் அப்பன் சிவன், எல்லாம் சிவார்ப்பணம். மாப்பிள்ள, கடை வீதிக்கு போகிறோம். எல்லா வகையான கடையும் இருக்குது. இறைச்சி கடையிலிருந்து பூக்கடையிலிருந்து எல்லா வகையான கடையும் இருக்குது. நாம் கடை வீதிக்கு எதுக்கு போகிறோம்? நாம் என்ன வாங்க போகிறோம்? அது நமக்கு எதுக்கு பயன்படுது? அதை என்ன பட்ஜெட்டில் வாங்குகிறோம்? எந்த பிராண்டு கம்பெனி வாங்குகிறோம்? அப்படிங்கிற தெளிவில்லாமல் போய் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வேணுங்கிற பொருளையோ உங்களுக்கு வேணுங்கிற பொருளையோ நீங்கள் வாங்கிட்டு வர முடியாது. அப்படி போனால் போக்கில் போய் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பயன்படாது. நமச்சிவாயம். ஆன்மீகம்ங்கிறது இன்றைக்கி அப்படித்தான். ஆன்மீகம் பெரிய வீதி, அதில் பல வகையான ஆன்மீக கடைகள் இருக்குது மாப்பிள்ள. யாரையும் குறை சொல்ல முடியாது. நாம் எதை தேடுறோம், நாம் அதை எங்கே தேடுறோம், எந்த வழியில் தேடுறோங்கிற புரிதல் முதல் அடிப்படை நமக்கு இல்லாதனால தான் ஆன்மீக வியாபாரிகிட்ட சிக்கி சீரழிஞ்சு காசை தொலைச்சி தொலைச்சது வெளியே சொன்னால் வெக்கமாக இருக்குதுன்னு நான் சொல்லாமல் அலையிறோம். பேசுனா என் கூட சண்டைக்கு வர ஆள் இருக்கிறாங்க, ஜோசிகாரர் சண்டைக்கு வர்றாங்க, பரிகார கோஷ்டி என் கூட சண்டைக்கு வருது, ஆகமத்தின்படி வாழக்கூடிய ஆளுங்க சண்டைக்கு வர்றாங்க. நான் எனக்கான பாதையில் சந்து பொந்துக்கள் இருக்கிற ஒரு கடை சித்து வழி ஞானமடைதல், அந்த பலசரக்கு கடை மாதிரி, அதாவது நாட்டு வைத்திய கடைன்னு வைங்களேன், பல வளையம் இருக்குமில்ல, அது மாதிரி தேடி பூந்து உள்ளே பூந்து அந்த கடைகளை நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். அதை பற்றி பேசுகிறேன். நீங்கள் பகட்டாக இருக்கிற வெளியே கண்ணாடி போட்டு ஜம்முன்னு வச்சுருக்கிற பகட்டான கடையில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டு அதுதான் ஆன்மீகம்னு நினச்சிக்கிறீங்க. ஆன்மாவை மீட்டெடுக்கும் வழிமுறை தெரிஞ்சது தான் ஆன்மீகம். அது சித்து வழி தேடலில் இருக்குதுங்கிற நான் உங்களை எந்த வழிபாடும் மோசம்னு சொல்லலை. அது உங்களுக்கு பயன் தர அளவுக்கு நீங்கள் பக்குவப்பட்டவனாக மாறுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் உங்களை பக்குவப்பட்டவனாக மாற்றிக்காத வரைக்கும் எந்த கோயில்லையுமே எந்த பரிகாரத்துலேயுமே எந்த பூஜையிலையும் நீங்கள் எதையும் பெற முடியாது. பெறுவது என்பது தவத்தின் மூலமாக நடக்கிறது. தவம் புரியாமல் உன்னை பெற முடியாது. நம்ம அரசாங்கம் கொடுக்குற மாதிரி இலவசமாக கடவுள் கொடுக்கறது இல்லை.
ஒன்றை பெறவில்லை என்றால் அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்கவில்லை, அல்லது அதை பெறுவதற்கான ஆசை மட்டுமே உள்ளது, அதை அடைவதற்கான தகுதியை நீங்கள் வளர்த்து கொள்ளவில்லை. அதனால தான் கடவுள் கொடுக்கலையே ஒழிய கடவுள் கொடுமையான ஆள் இல்லை. நீங்கள் பா டென்த்து பாஸ் பண்ணணும் மாப்பிள்ள, அப்போ தான் டிகிரிக்கு போக முடியும்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணணும். அது ப்ரைவேட்டாவது படிச்சுவாது பாஸ் பண்ணணும். நீங்கள் பா ஒன்றாம் கிளாஸ்லேயே ஃபெயில் அடிச்சுட்டு எனக்கு டிகிரி வேணும்னு எப்படி கொடுப்பான் ஆண்டவன்? கார் ஓட்ட பழகணும், அப்புறம் போய் கார் வாங்கணும். கார் மேலே ஆசைப்பட்டு கேட்டோன்னையுமே கம்பெனிக்காரன் கொடுத்தானா நீங்கள் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா நீங்கள் அடிபட்டு நீங்கள் மறுகையே ஆகிறது கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை கொண்டு போய் அடுத்த மேலே அடிச்சிருவீங்க மாப்பிள்ள. கடவுள் அதெல்லாம் யோசிப்பார். ஓகே, சம்போ சிவசம்போ. தகுதியை முயற்சியை தொடர்ந்து செய்யாதவன் எதையும் அடைய முடியாது. ஆன்மீகத்தில் வெற்றுத்தனமான கூப்பாட்டு பூசைகளும் நம்முடைய போலி வணக்கங்களும் மனிதர்கள் சக மனிதனிடம் நான் பக்திமான் என பிரகடனப்படுத்துவதற்காகத்தான் பயன்படுத்துகிறீர்கள். அது ஆண்டவனை நோக்கியோ ஆண்டவனை மகிழ் மகிழ்விக்கும் அளவுக்கோ உங்களிடம் பக்தி இல்லை. என்னை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஓம் நமச்சிவாய.